ஹாய் ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome to Wheels Heels. நான் நல்லா இருக்கேன், நீங்களா சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மகேந்திரா பி சிக்ஸோட ரிவ்யூ. ஸோ எப்பயும் போல் ஃபஸ்ட்டு எக்ஸ்டீரியர்லேருந்து பார்ப்போம். அந்த வண்டியோட எக்ஸ்டீரியரே வேறு லெவலில் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஸோ அதில் ஹெட்லைட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ரன்னிங் டிஆர்எல் கொடுத்துருக்காங்க. டிஆர்எல் பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த காரோட கீ வச்சு காரை அன்லாக் பண்ணும் போதுலேயே இந்த டிஆர்எல் ஒரு வெல்கமிங் ஃபீச்சர் கொடுக்கும். அதே லாக் பண்ணிட்டு கிளம்புறோம் அப்படின்னா ஒரு குட் பை ஃபீச்சரும் இங்கே கொடுத்துருக்காங்க. அது போக ஹெட்லைட்னு பார்த்தோம்னா எல்இடி ப்ரொஜெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ கார்னரிங் லேம்ப் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபாக் லேம்ப் பொறுத்த வரைக்கும் நல்ல பாட்டமில் கொடுத்துருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இந்த நைட் டைம் ஓட்டும் போதில் எதுக்கு வரவங்க கண்ணை பாதிக்காமல் ஜஸ்ட் ரோடோட கிளியரன்ஸ் நமக்கு நல்லா தெரியுது. அண்ட் ஃப்ரண்ட்டில் மித்தபடி பார்த்தோம்னா நல்ல ஒரு பியானோ பிளாக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே பி லோகோ வந்திருக்கு. அண்ட் கீழே இங்கே அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஓட்டை தான் இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஏரோ டைனமிக் டிசைன் கொடுத்துருக்காங்க. செம்ம ஸ்போர்ட்டியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் வண்டி. அண்ட் ஆல்சோ முன்னாடி இன்ஜின் இருக்கும், பெட்ரோல் வண்டி டீசல் வண்டினா, பட் இது ஒரு இவி. ஸோ அதனால இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் யூனிட்டே கொடுத்துருக்காங்க. நாற்பத்தஞ்சு லிட்டருக்கான கெப்பாசிட்டியோட இருக்குது. தென் ஃப்ரண்ட்டில் உள்ள கிளாஸ் பார்த்தீங்கன்னா அதுவே செம்ம லென்த்தாக இருக்குது, நல்ல ஒரு வைடாகவும் இருக்குது. And also ADAS level two ஃபீச்சரோட வந்துடும் இந்த வெஹிக்கிள். அது போக இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பியானோ பிளாக் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ மிரரும் பியானோ பிளாக். அண்ட் இதுவுமே ஒரு ரன்னிங் டேர்னிங் இண்டிகேட்டர்ஸ் லைட் கொடுத்துருக்காங்க எல்இடி. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் போட்டு கியூஆர் வச்சிருக்காங்க. ஸோ இது என்னன்னா அந்த வேரியன்ட், இந்த வண்டி வந்து ஒரு டாப் மாடல் வேரியன்ட். ஸோ அதை தான் அங்கே மென்ஷன் பண்ணியிருக்கு. அண்ட் அப்படியே சைட் ப்ரொஃபைல் வந்தோம்னா இங்கே ஒரு கேரக்டர் லைன் போகுது. அண்ட் இது என்னன்னு தெரியல, பட் இது செமையா இருக்கு. ஆனால் இதுவுமே பியானோ பிளாக்ல கொடுத்துருக்காங்க. நான் ஏன் ஆனால் இதுவும் பியானோ பிளாக்னு சொல்றேன் அப்படின்னா இங்கேயும் பியானோ பிளாக் கீழே அண்ட் அதே மாதிரி தான் சைட்லேயும் வருது. அண்ட் ஆல்சோ பேக்லேயும் பியானோ பிளாக் வருது. ஸோ அப்படி வரும்போதுல என்ன ஆகுதுன்னா நம்ம டிரைவ் பண்ணும்போதுல ஈஸியாகவே நிறைய டஸ்ட் தெரியுது. அது போக சின்ன சின்ன பூச்செல்லாம் அடிபடும் போதுல நல்லா விசிபிளாக பளிச்சுன்னு தெரியுது. இந்த வண்டியே வந்து ஒரு அழகான வண்டி, அதில் அந்த பூச்சி அடிச்சு அதை தான் ரொம்ப எம்ஃபசைஸ் பண்ணி தெரிகிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால இது பிளாக்குக்கு பதிலாக வேற கலர் கொடுத்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் ஓகே, கலர் காம்பினேஷனில் பொதுவாக பார்க்க நல்லா இருக்கு. பட் யூசேஜில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. அண்ட் அப்படியே மேலே போனோம்னா மேலேயுமே சைடில் பியானோ பிளாக் கொடுத்துருக்காங்க. அண்ட் கரெக்டாக டாப்பில் பார்த்தோம்னா அங்கே ஃபுல் கிளாஸ், உள்ளேருந்து பார்க்கும்போது ஒரு ஸ்கை ரூஃப், நல்ல ஒரு ஸ்கை வியூ கிடைக்கும். அண்ட் உள்ள வேற லெவலில் இருக்கு கைஸ். நான் போக போக உள்ள என்னெல்லாம் இருக்குங்கிறத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் எக்ஸ்டீரியர் முடிச்சிருவோம். அண்ட் ஃப்ரண்ட் டோர் ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியருக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே இன்பில்ட் ஹேண்டில் இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் யூஸ் பண்ண வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டைட்டாக ப்ரெஸ் பண்ணி திறக்கிற மாதிரி இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருந்துச்சுன்னா யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதோட ஒரு பெரிய கொடுமை இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த டோரை திறந்துட்டு உள்ளே ஏறும் போதுல இப்போ என் ஹைட்டில் இருக்க ஒரு ஆள் உள்ளே ஏறுறாங்கன்னா ரொம்பவே குனிஞ்சு ஒரு கோவுக்குள்ள போற மாதிரி தான் இருக்கணும். அப்படி போனாதான் தான் தலை இடிக்காம போகும். அண்ட் ஆல்சோ டோர் ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் நைன்டி டிகிரி நல்லாவே ஆல்மோஸ்ட் கிடையாது, கிளியர்லி நைன்டி டிகிரி நல்லா ஓப்பன் ஆகுது. ஸோ அது பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான விஷயம். ஸோ சார்ஜிங் போர்ட் பார்த்தோன்னா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் சைடு கொடுத்துருக்காங்க. எப்படி பெட்ரோலுக்கு இருக்குமோ அதே மாதிரி லெஃப்ட் சைடு இருக்குது. இந்த வண்டியில் ஒரு செம்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் ஆகும். ஸோ ஃபியூச்சரில் இந்தியாவில் நிறைய இடத்துல சார்ஜிங் போர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. நம்ம சைடும் இங்கே தமிழ்நாடு சைடு நிறையா வந்துடும் அப்படின்னு நம்புறேன். அப்படி வந்துச்சுன்னா டெஃபினட்டாக இந்த வண்டியை யோசிக்காமல் எடுக்கலாம். ஏன்னா இப்பயே ரேஞ்ச் வந்து வண்டி ஓனர் என்னோட ஃப்ரெண்டு, அவர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பெங்களூருக்கு போனார். ஸோ ஒரே சார்ஜில் ஆல்மோஸ்ட் போயிட்டாரு. அதுக்குள்ள கொஞ்சம் ரவுண்ட் அடிச்சுட்டு போனனால கொஞ்சம் ஒரு இடத்துல நிறுத்தி சார்ஜ் போட்டு போனார். அந்த வண்டியோட எனக்கு மிக பிடிச்சமான பார்ட்டு இந்த வண்டியோட பேக்கு தான். ஏன்னா இங்கே இருக்க லிப் ஸ்பாய்லர் பாருங்களேன், அதுவே ரொம்ப சின்னதாக இருக்குது, நல்லா அழகாக க்யூட்டாக. அது போக இங்கே ஒரு வேற லெவலில் ஒரு ஸ்பாய்லர் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே ஸ்போர்ட்டியாக ஏரோடைனமிக்காக இருக்குது. அண்ட் ஆல்சோ இந்த வண்டி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சைடு வியூ ரொம்ப பிடிக்கும்பாங்க ப்ரொஃபைலு. பட் எனக்கு வந்து இந்த வண்டிக்கு பிடிச்சது பேக் வியூ தான். ஸோ இந்த வண்டி இப்படி ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது இதுக்கு பின்னாடி நம்ம ஒரு வண்டியில் போனோம்னா இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுக்குது. மித்த வண்டிலாம் பார்த்தோன்னா அந்த ஷார்க் ஃபின் ஆண்டனா கொடுத்துருப்பாங்களா, அதுக்கு பதிலாக இதை கொடுத்த மாதிரி எனக்கு தெரியுது. இது ரொம்பவே ஸ்போர்ட்டியா அண்ட் போல்டு லுக்கு கொடுக்குது. இந்த காரை பொறுத்த வரைக்கும் நம்ம வேற ஒரு கார்ல பின்னாடி இது பக்கத்தில் போய் நிற்கிறோம் அப்படின்னா இது ஒரு ஜெய்ஜான்டிக் அண்ட் போல்டு வியூவை கொடுக்குது. அண்ட் பூட் ஸ்பேஸ்ன்னு பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சு litre. And also just hands ஃப்ரீயாக நம்ம வாட்டில் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒன் டச் தான், ஹைட்ராலிக். பார்சல் ட்ரேவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த பூட் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில விஷயங்கள் பிடிக்கும் அண்ட் ஒரு சில விஷயங்கள் பிடிக்காது. அதில் பிடிக்காத விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்பிளெண்டரோட டயர் மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க உள்ள. ஆக்சுவலாக இங்கே இந்த வண்டியோட டயர் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா மாட்டுத்தனமாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டயருக்கு பேர் வீலா இவ்வளோ சின்ன வீல் கொடுத்தது not acceptable. And இதுல எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடும் சரி இந்த சைடும் சரி ஹூ கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ ரெண்டு சைடுமே எல்இடி, ஒயிட் கலர் எல்இடி கொடுத்துருக்காங்க. ஸோ நைட் டைம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக சார்ஜிங் போட்டுமே உள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம உள்ள ஏதாவது ஒரு டிவைஸை இங்கே வச்சுட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிராவல் ஸ்பீக்கர் கொண்டு போறோம்னா இங்கேயே உள்ள வச்சு சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம், நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது போக க்ளோசிங்குமே சேம் தான். இங்கே கொடுத்துருக்க இந்த பட்டனை ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணால் போதும், ஜஸ்ட் நம்ம ஹேண்டியாக இருக்கலாம். அண்ட் ஆல்சோ இங்கே ரன்னிங் டிஆர்எல்ஸ் பார்த்தா தெரியும். அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிஇ லோகோ கொடுத்துருப்பாங்க. அது லைட்ல நல்லா எலிமினேட் ஆகி தெரியும். நைட் டைம் சூப்பராக இருக்கும். அண்ட் ஆல்சோ நடுவில் பார்த்தீங்கன்னா மஹிந்திரா பிஇயோட லோகோ வச்சிருக்காங்க. அண்ட் இங்கே பிஇ சிக்ஸுங்கிற டெக்ஸ்டையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே நல்ல ஒரு பிளாக் கலர்ல மேட் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரி பின்னாடியும் பார்த்தீங்கன்னா பியானோ பிளாக் இவ்வளோ தூரத்துக்கு வருது. அண்ட் இந்த வண்டி ஸ்போர்ட்டியா இருக்கு அண்ட் போல்டா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு ஏற்ற மாதிரியே டயர் பார்த்தீங்கன்னா two forty five by fifty five R nineteen inch tyre கொடுத்துருக்காங்க. அலாய் வீலோட கொடுத்துருக்காங்க நாலுமே. அண்ட் சைட்ல கேரக்டர் லைன்ஸ் கொடுத்த மாதிரி பேக்லையுமே ஒரு கேரக்டர் லைன் நல்ல ஒரு போல்டா வெளியே வந்து ஒரு ஷேப் கொடுக்குது. இங்க பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் இந்த வண்டியோட வீல் பேஸ் பார்த்தோம்னா two thousand seven hundred seventy five mm கொடுத்துருக்காங்க. இப்படி இருந்தாலுமே டேர்னிங் ரேடியஸ் ரொம்பவே ஸ்மூத்தா தான் இருக்கு. நார்மலா ஒரு காம்பாக்ட் வண்டி ஓட்டுற ஃபீல் தான் இருக்கு. அண்ட் கிரவுண்ட் கிளியரன்ஸ்மே என்னதான் அந்த வண்டி ஸ்போர்ட்டியா கொடுத்தாலுமே கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருநூத்தி ஏழு மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியா ஸ்பீட் பிரேக்கர், மேடு பள்ளம்லாம் பார்க்காம ஓட்டலாம். அண்ட் இந்த வண்டியோட லென்த், வித், டைமென்ஷன் எல்லாமே நான் இங்க கொடுத்துருக்கேன் பாருங்க. ஸோ ஓவராலா வண்டி பார்க்க நல்ல லென்த்தா ஃபீல் ஆகுது, நல்ல போல்டா ஃபீல் ஆகுது, செம்ம ஸ்போர்ட்டியா இருக்கு. பட் ஓடும் போதுல ரொம்பவே காம்பாக்ட் இருக்கு. நம்ம பயந்து ஓட்டணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா சுத்தி ஏழு ரேடார் இருக்கு. And also three sixty camera செம்மையா இருக்காது. ஸோ அது எல்லாமே நான் போக போக வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ வாங்க இன்டீரியர் போய் பார்க்கலாம்.
ரியரில் பார்த்தீங்கன்னா நான் ஏறும் போது மண்டை இப்பயே முட்டும். ஸோ கீழே குனிஞ்சு உள்ளே போகணும். அதான் ஒரு கேவுக்குள்ளே போகிற மாதிரி போகணும். ஆனால் இங்கே வந்து ஒரு கிராப் ரயில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கைப்பிடி இருக்குது. ஸோ நம்ம அதை பிடிச்சி ஏறிக்கலாம். ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரண்ட்டில் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அந்த சீட் நல்லாவே பின்னாடி தள்ளி வச்சுருக்கோம். அப்படி இருந்தும் ஓரளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நீட்டாக முன்னாடி போட்டு உட்காந்தா இன்னும் நல்ல ஸ்பேஸ் இருக்கும். அது போக இன்னும் ஒரு ஆள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காரலாம் என் சைஸில். இல்லை என்னோட ஒல்லியாக இருந்தாங்கன்னா மூணு பேர் தாராளமாக உட்காந்து போகலாம். ரியர்லன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரியர்லேருந்து அந்த வியூவே பாருங்கள், மேலே எவ்வளோ பெரிய ஒரு ஸ்கை ரூஃப் இருக்குது. அண்ட் இந்த மேட் ஃபினிஷில் இருக்குல்ல, இது எல்லாமே நைட்டு எலிமினேட் ஆகும். இது எல்லாமே லைட்டு, நான் உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். அது போக ரியரில் ஏசி வெண்ட் எங்கே இருக்குன்னு ரொம்ப நேரம் தேடினேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் இதுதான் ஏசி வெண்ட்னு. ஸோ ஓப்பன் க்ளோஸ் இப்படி வச்சுருக்காங்க. டேரெக்டாக ஃபேஸுக்கு வருது, நல்லா இருக்குது ஃபீலிங்கு. ஸோ ரொம்ப கீழே இருக்கும் போது நம்ம முட்டியே தடுத்துறோம். பட் இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேஸுக்கு வந்து கொடுக்குது ஏசி. சரி ஓகே, ஏசி கொடுத்துருக்காங்க. அடுத்து சார்ஜிங் போர்ட் இல்லையே, வெறும் மொபைல் ஹோல்டர் மட்டும் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தேன். அப்போ தான் ஒரு செம விஷயம் கண்டுபிடிச்சேன். சார்ஜிங் போர்ட் இங்கே கொடுத்துருக்காங்க, வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் ஆல்சோ இங்கேயும் இருக்குது, இந்த சீட்லேயுமே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடும் கொடுத்துருக்காங்க, இந்த சைடும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியரில் உட்காரவங்களுக்கு ஹெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஓரளவு தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு மூணு இன்ச்சு தான் என் ஹைட்டுக்கு எல்லாம் ஃப்ரீ ஸ்பேஸே இருக்குது. ஸோ என்னோட ஹைட்டாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதே இப்போ நான் சென்டரில் உட்காந்துருக்கேன். ஸோ ஆக்சுவலாக நான் அப்போ சொன்னது தப்புன்னு நினைக்கிறேன். ஏ சைஸில் ரெண்டு பேர் உட்கார்ற அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அண்ட் லெக் ரூமுமே நல்ல ஒரு இதாக இருக்குது. அண்டு கீழே இங்கே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பம்பும் கிடையாது, நல்லா ஃப்ளாட் சர்ஃபேஸ் தான். அதனால் நடுவில் உட்கார்றவங்களும் ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். ஸோ டோரை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி நைன்ட்டி டிகிரி ஓப்பன் தான். விண்டோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சின்ன சைஸு, பட் காம்பேக்டாக போதுமான சைஸில் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த புல் டு ஓப்பன் பார்த்தீங்களா, டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே பிஇ லோகோ இன்டகிரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் ஸ்பீக்கர்ஸ்க்கு இங்கே ஹார்மன் போட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த காரை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த விண்டோ ஏற்றி இறக்குற சுவிட்ச் எல்லாம் வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும். அதாவது விண்டோ இப்போ ரோல் டவுன் பண்ணணும், விண்டோ இறக்கணும்னா நம்ம இதை வந்து மேலே தள்ளணும், விண்டோ ஏற்றணும்னா கீழே தள்ளணும். லாக்கு அன்லாக். அண்ட் ஆல்சோ எனக்கு இந்த டோரில் வித்தியாசமாக இருந்தது என்ன அப்படின்னா, இப்போ டோர் லாக் ஆகிருக்குன்னா இதை பிடிச்சி புல் பண்ணால் டோர் அன்லாக் ஆகும். ஆனால் டோர் இப்போ நல்லா ஓப்பனில் இருக்கு இல்லையா, ஸோ இப்போ நான் இழுத்தேன் அப்படின்னா இதை பிடிச்சி இழுக்கக்கூடாது, இதை பிடி இதை பிடிச்சி இழுத்தா லாக் ஆகாது. ஸோ அதுக்கு இங்கே ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது இருக்கிறதே தெரியாமல் இருக்குது, நல்ல ஒரு சீம்லெஸ்ஸாக இருக்குது. ஆனால் நைட்டு இங்கே ஒரு எலிமினேஷன் லைட் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்லலாம், அது நல்லா இருந்துச்சு. ஸோ இதை பிடிச்சி இழுத்தா தான் லாக் ஆகும், இதை பிடிச்சி இழுத்தா அன்லாக் ஆகும். ஸோ இப்போ காருக்குள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு கேமிங் கன்சோல் பார்க்குற மாதிரியே இருக்கும். ஸோ ஆக்சுவலாக அந்த கார் டிரைவ் பண்ணுற வரைக்குமே ஒரு கேமில் கார் ஓட்டுற ஒரு ஃபீல் தான் இருக்குது, ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. அண்ட் ஆல்சோ இப்போ நான் டயர் சுத்தும் போதுலேயே உங்களுக்கு முன்னாடி காமிக்கும் டயர் டைரக்ஷன்னு. ஸோ இந்த ஃபீச்சர்ஸும் இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ டோரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா அந்த புல் டு ஓப்பன். ஸோ இதை பிடிச்சி க்ளோஸ் பண்ணிங்கன்னா பூட்டாது, அப்படியே தான் இருக்கும், ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ திரும்ப பண்ணி காட்டுறேன், பூட்டாது. அண்ட் இன்னொன்று நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு இப்போ தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த இருக்குது.
ஸோ அந்த லைட் கொடுத்துருப்பாங்க, அங்கே உள்ள ஒரு சின்ன லைட்டு. அது எதுக்குன்னா நமக்கு நைட் டைம் இந்த இடத்துல வந்து நம்ம கை வைக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ நான் சொன்ன மாதிரி இங்கே பிடிச்சி பூட்டினீங்கன்னா டோர் க்ளோஸ் ஆயிரும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்ஃபோடைன்மெண்ட் டிஸ்பிளே பற்றி பேசணும்னா நிறையா இருக்குது இதை பற்றி பேசுறதுக்கு. இதை பற்றியே நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ நம்ம ஸ்டியரிங்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரொம்பவே ஸ்லீக்கான டிசைனில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இங்கே பி லோகோ நல்ல ஒரு எலிமினேட் ஆகி தெரியுது. அண்ட் வண்டி ஆஃப் பண்ணிட்டோம்னா இந்த லைட்ஸ் எதுவுமே தெரியாது, ரொம்ப பிளைனாக தெரியும். ஹாரனும் பார்த்தீங்கன்னா இதில் இன்பில்ட்டாக இந்த ரெண்டு சைடு ஒரு சின்ன ஐக்கான் கொடுத்துருப்பாங்க, பார்த்தா தெரியும். அண்ட் இந்த பட்டன்ஸ் இது எல்லாமே நான் போக போக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ஃபீச்சர்லாம். அண்ட் இது வேற லெவலான ஃபீச்சர். நான் இது எல்லாமே உங்களுக்கு போக போக சொல்கிறேன். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இதில் மெனுன்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இங்கே டிஸ்பிளேல தெரியும், நாலு மோட்ஸ் தெரியும். ஸோ இதில் நீங்கள் என்ன சூஸ் பண்ணாலும், ஃபார் எக்ஸாம்பிள் டிரைவ் அசிஸ்ட் போகிறோம் அப்படின்னா எப்படி ஒரு டெஸ்லாவில் டிரைவ் பண்ணும் போதுல உங்களுக்கு வேற வெஹிக்கிள் ஏதாவது வந்தால் காட்டும். ஸோ அதே மாதிரி எக்ஸாக்டாக காட்டுது, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. லாரினா லாரி, பஸ்ஸுனா பஸ்ஸு, கார்னா காரு, ஸோ அந்த மாதிரிலாம் காட்டுச்சு. அண்ட் வேற மெனு போனோம் அப்படின்னா நேவிகேஷன். ஸோ நேவிகேஷன் போதுல உங்களுக்கு அந்த மேப்போட வியூ எல்லாமே வந்துடும். ஸோ இதுவுமே ரொம்பவே அக்யூரேட்டாக இருந்துச்சு. அந்த மேப்பில் இருந்தாலுமே மேலே உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன மோட்ல இருக்கீங்க, டிரைவா, நியூட்ரலா, ரிவர்ஸா, பார்க்கா, அண்ட் ஸ்பீடு, இங்கே ஸ்பீட் லிமிட் அந்த ஏரியாக்குரியது எல்லாமே வந்துடும். அண்ட் இன்ஃபோடைன்மெண்ட்ல இங்கே உங்களோட பேட்டரி பர்சன்டேஜ் காமிச்சிரும். அண்ட் பேட்டரி லெவல், அதாவது ரேஞ்ச் காமிச்சிரும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரியோட லெவல் காட்டும். இப்போ செவன்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் இருக்கு. அண்ட் ரேஞ்ச் இப்போ இருக்க சார்ஜுக்கு எவ்வளோ ஓடுங்கிறத காமிச்சிரும். அண்ட் then இங்கே மோடு, டிஃபால்ட் மோடு, அண்ட் மொத்தம் எவ்வளோ கிலோமீட்டர் ட்ரிவன் ஆயிருக்கு, அண்ட் வெளியே உள்ள டெம்பரேச்சர் எவ்வளோ, இப்போ டைம் என்ன, இந்த கேமரா சிம்பிள் பற்றி நான் சொல்கிறேன். அண்ட் ஆல்சோ இங்கே உள்ள விஷயங்கள்லாம் போக போக நான் சொல்கிறேன் ஒன்று ஒன்றா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அடாஸ் ஃபீச்சர்ஸ்க்குரியது தான். தென் இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆப்ஸ் அண்ட் பல பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மொபைல் ஆப்பில் இருக்க அவ்வளோ ஃபீச்சர்ஸ் இதில் வச்சிருக்காங்க. அதுவும் போக நிறைய என்டர்டைன்மெண்ட்கான விஷயங்கள் இருக்குது. அப்புறம் வயர்லெஸ் கார் பிளே இருக்குது, வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ இருக்குது. அண்ட் ஆல்சோ நிறைய நம்ம என்னென்ன பிடிச்சிருக்கோ அந்த ஃபேவரேட்ஸை தனியாக பிரித்து வச்சுக்கலாம். அண்ட் then நீங்கள் ஒரு ரேண்டமாக ஒரு வியூ பார்த்தீங்கனாலே இந்த காரோட ஒரு இன்டீரியர் அந்த டேஷ்போர்ட் டிசைன் பாருங்களேன், பயங்கரமாக இருக்கும். எனக்கு பர்சனலாக இந்த டாப் ஏரியா ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த டிசைன் எல்லாமே பார்க்கும்போதுல நிஜமாவே ஒரு கேமில் இருக்க ஒரு ஃபீல் கொடுக்குது. இது வந்து அந்த ஒரு ஒரு ஃப்ளைட் ஹெலிகாப்டர் ஓட்டுற அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது. அண்ட் ஆல்சோ இது மேலே உள்ள ஸ்கை ரூஃப்குரியது. ஓகே, நம்ம ரியரில் உள்ளவங்க சீட் பெல்ட் போட்டிருக்காங்களா இல்லையா, அண்ட் பேசஞ்சர் ஏர் பேக் ஆனாக இருக்கா இல்லையா, எஸ்ஓஎஸ், அண்ட் இது நம்ம மைக்கு. அண்ட் மைக்கு ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் ஸ்பீக்கர்லாம் சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. பதினாறு ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க வண்டியில். அது போக ஆம்பியன் லைட்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஃபீச்சர்ஸ்க்கு நான் தனியாக ஒரு வீடியோ போகிறேன். இது ரேண்டமாக எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் பற்றி பேச போகிறது. அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே வந்துடும். ஸோ இந்த ஹெட்ஸ்அப் டிஸ்பிளேல எனக்கு ரொம்ப பிடிச்சது. இப்போ நம்ம யார் ஓட்டினாலும் சரி, நம்ம ஃப்ரெண்ட் ஓட்டுறோம் அப்படின்னா நம்ம ஒரு ஹைட் இருப்போம், நம்ம ஃப்ரெண்ட் ஒரு ஹைட் இருப்பாங்க. பட் நம்மளோட ஐ லெவலுக்கு ஏற்ற மாதிரி ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே வந்து அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகிக்குது. அண்ட் நெக்ஸ்ட் டேஷ்போர்டோட லென்த்தை பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு ஆள் இலை போட்டு சாப்பிடலாம், அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல. அண்ட் டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏசி கொடுத்துருக்காங்க, அது போக இந்த ஒரு ஏசி கொடுத்துருக்காங்க, அதுவும் போக மூணாவதா அங்கே ஒரு ஏசி கொடுத்துருக்காங்க கைஸ். இந்த இங்கே ஒன்று இருக்கு. ஸோ இதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பயங்கரமான ஃபீச்சர் வித்தியாசமா. அது போக எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியிலையும் மிரர் வரும்.
பேசஞ்சர் சீட்லேயும் சரி, டிரைவர் இதில் ஒன்று ரெண்டு இதில் வரும். ஸோ அதுலேயுமே இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டு இப்படி நான் பார்த்ததே கிடையாது எங்கேயுமே. லைட் கொடுத்து லைட் ஒன்று மேலே இருக்கும், இல்லை வேறு சைடில் இருக்கும். இந்த ரெண்டு சைடில் கொடுத்து நல்ல ஒரு சாஃப்டாக க்ளோ வருது. ஸோ பார்க்கும்போது நம்ம ஃபேஸ் நல்லா நீட்டாகவே தெரியுது. அண்ட் இங்கே ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம செல்ஃபி மோட் மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் கேமரா ஆன் பண்ணதுக்கு ஆன் ஆனது பார்த்தீங்கன்னா நான் வந்து ரியராக ஃப்ரண்ட் பார்க்கணுமா, த்ரீ டி வியூ போனோம்னா இந்த இருக்குது. ஸோ இதில் நம்ம வந்து ஃபுல்லாக காரை சுற்றி பார்த்துக்கலாம். பயங்கரமாக வந்து ரேடா சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் நம்ம ஓட்ட தெரியாத ஆள் ஓட்டினா கூட கண்டிப்பாக அதுவே வந்து ஸ்டாப் பண்ணிடும் காரை. Parking assist. So இதுதான் வந்து அந்த auto park assist guys. Then இன்ஃபர்டைன்மெண்ட்ல ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்கிறேன் நான் போக போக. அதுலேயே அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடம் பாருங்களேன், பார்க்குறக்கே ஒரு நல்ல ஒரு ஒரு கிரிப்பு பிடிச்சிக்கலாம், கையை வச்சுட்டு ஃப்ரீயாக ஓட்டலாம். இங்கேயும் வச்சு இது வந்து நல்ல ஒரு அந்த ஒரு ஃப்ளைட் ஓட்டுற ஃபீல் கொடுக்குது. அண்ட் பார்க்கிங் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ஹேண்ட் பிரேக், எலக்ட்ரானிக் பிரேக் தான், அதுவும் இந்த இடத்துல வச்சிருக்காங்க. அண்ட் இங்கே ஒரு ப்ளஸ் மைனஸ் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதை அதெல்லாம் என்னன்னு போக போக சொல்கிறேன். அது போக ஒரு கப் ஹோல்டர் இருக்கு. நீங்கள் ஃபாஸ்ட் சார்ஜிங் வயர்லெஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஒன்றும் இல்லை கைஸ், ரெண்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் நல்லா வைடாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பாலம் மாதிரி தான் இருக்குது. கீழே வந்து ஒரு எம்டி ஸ்பேஸ் தான். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஃபீச்சர். நம்ம வந்து ஸ்டோரேஜை வந்து எங்கேயாவது மடியில் வைக்காம காலில் வைக்காம நடுவில் இங்கே வச்சுக்கலாம். இது நல்ல ஒரு யூசேஜாக இருக்குது. அண்ட் இந்த இடம் பார்த்தீங்கன்னா கீ வைக்கிறதுக்கு. ஸோ இந்த இருக்கு இல்லையா, ஸோ கீ வச்சிட்டோம்னா மேக்னெட்டிக் தான். ஸோ வச்சோடனே அதுவே ஒட்டிக்கும். அண்ட் இது ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறையா காரில் ப்ரீமியம் பிராண்ட்ஸ்ல எல்லாம் வரும். ஸோ நம்ம ஹோம் கொடுத்தோம்னா அங்கே ஹோமில் தான் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதில் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ ஏசி இங்கே கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே ஏசி வந்துடும். ஸோ அதோட ஸ்பீடை கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம் இந்த டயல் வச்சு. ஸோ இது மாதிரி இங்கே நிறையா ஃபீச்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஆல்சோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் க்ளவ் பாக்ஸ் மாதிரி சின்னதாக கொடுத்துருக்காங்க. இது வந்து மேக்னெட் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா ஏசி வெண்ட் இருக்குது. ஸோ கூலிங் க்ளவ் பாக்ஸ் தான். அண்ட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ளவ் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள நல்ல ஒரு லைட்டோட பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது அங்கேயுமே. அண்ட் ஓவராலாக இன்டீரியர் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆல் பிளாக் டாப்பில் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது ப்ரீமியமாக. அண்ட் இதோட டிரைவ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தோம்னா வெளியே இருந்து பார்க்க நான் சொன்ன மாதிரி ரொம்ப போல்டாக இருந்தாலும் ஓட்டுறதுக்கு ரொம்பவே ஒரு காம்பேக்டான ஒரு ஃபீல் தான் கொடுக்குது. ஆக்சுவலாக என்னோட ஐ டுவெண்ட்டி ஓட்டுற ஒரு ஃபீல் தான் எனக்கு இருக்குது. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப ஒரு பழக்கப்பட்ட கார் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவ்வளோ ஈஸியாக இருக்குது. நான் புதுசாக ஓட்டுற மாதிரியே இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அண்ட் நான் சொன்ன மாதிரி ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே இப்போ என் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகி நல்லா அழகாக ஈஸியாக தெரியுது எனக்கு விசிபிளாக. இப்போ இன்கேஸ் நான் இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு என்ன பண்ணணும்னா, நான் கொஞ்சம் அப்படியே குள்ளமாக இருக்க மாதிரி குனிஞ்சு உட்காந்து பார்த்தேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கீழே இறங்கி அட்ஜஸ்ட் ஆச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நல்லா அட்ஜஸ்ட் ஆகுது. அண்ட் ஆல்சோ நமக்கு இந்த டிஸ்பிளேல பார்த்தோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக நான் இப்போ சொன்ன மாதிரி நேவிகேஷனில் வச்சிருக்கனால எனக்கு இப்போ இப்படி காட்டுது. இப்போ நான் மெனு போயிட்டு ஃபோக்கஸ் இல்லை டிரைவ் அசிஸ்ட் கொடுப்போம். ஸோ டிரைவ் அசிஸ்டில் பாருங்கள், இப்போ ரோட்டில் அந்த அளவுக்கு எதுவும் வண்டி இல்லை, ஒரே ஒரு பைக்கு ரொம்ப ஓரமாக போகுது, அதையும் சென்ஸ் பண்ணிடுச்சிங்க.
அண்ட் அது போக இப்போ நான் டிரைவ் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆல்மோஸ்ட் நைன்ட்டி கிலோமீட்டர் கிட்டத்தட்ட போயிட்டுருக்கேன் பெர் ஹவர் ஸ்பீடில். ஸோ இதோட மேக்ஸிமம் பவர்னு பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி டூ பிஹெச்பி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பவர் டெலிவரி, நல்ல ஃபீல் இருக்குது. அண்ட் டார்க்கு தான் வந்து வேறு level, three eighty newton meters torque கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கத்தில் லாரி போகுது. அண்ட் டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா அந்த லாரி சிம்பிள் காட்டும். ஸோ அதே மாதிரி காரை கிராஸ் பண்ணோம்னாலும் அந்த கார் சிம்பிள் காட்டும். ஸோ அதான் நான் சொன்ன மாதிரி தான் ஒரு டெஸ்லாவோட டெக்னாலஜியை இங்கேயே இந்தியாவில் மஹேந்திரா இறக்கி வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதில் இன்னொன்று, இந்த கார் ஓனர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, ஒரு மாடு கிராஸ் ஆச்சுன்னா கூட அது இங்கே காட்டுது அப்படின்னாரு. ஸோ இந்தியன் காருங்கிறத அந்த இடத்துல வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்தியன் ஹைவேஸ் பற்றி நமக்கு தெரியாது கிடையாது, எப்படி மாடு அடிக்கடி கிராஸ் ஆகும். ஸோ இப்போ லாரியை கிராஸ் பண்ணோம், இப்போ காரு. ஸோ நான் இன்னும் பக்கத்தில் கூட போகல, அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது. பட் ஸ்டில் அதுக்குள்ளே வந்து அது ஒரு அங்கே ஒரு சின்ன கார் இமேஜ் எனக்கு காட்டுது. ஸோ இங்கே கார் இருக்குது. அண்ட் ஆல்சோ எனக்கு முன்னாடி ஒரு சின்ன டாடா ஏஸ் போயிட்டுருக்கு. அண்ட் அதையுமே காட்டிருச்சு பாருங்க. ஸோ காரை கார் மாதிரி காட்டுச்சு, டாடா ஏஸை ஒரு சின்ன லாரி மாதிரி தான் காட்டுது. இந்த இருக்குது. ஸோ செம்ம அழகாக காட்டுது. அண்ட் ஆல்சோ அங்கே ஒரு மூணு பைக்ஸ் போகுது. ஸோ அதில் ஒரு பைக் காட்டுதா இல்லை மூணாக காட்டுதா, ஒரு ரெண்டு பைக் காட்டுது. அண்ட் அதான் ஓரளவுக்கு சென்ஸ் பண்ணி சூப்பராகவே காட்டிடுது. ஸோ இந்த சென்ஸ் என்ன ஆகும்னா, நான் வந்து இங்கே ரெண்டு காட்டுது, அங்கே ரெண்டு பைக் போகுது. ஸோ நல்லாவே பண்ணியிருக்காங்க. அண்டு இப்போ வந்து அடாஸ் ஃபீச்சர்ஸ்லாம் நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இன்கேஸ் ஆன் பண்ணி வச்சுருந்தேன்னா அதெல்லாம் வரும்போதுலேயே இது லேன் அசஸ்லாம் வந்து பயங்கரமாக கண்ட்ரோல் பண்ணும். நம்ம ஓட்ட தெரியாத ஒரு ஆள் யார்கிட்டயோ கொடுத்தீங்கனாலும் தைரியமாக கொடுக்கலாம், கண்டிப்பாக இடிக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக அடாஸ் லெவல் டூ கொடுத்து நல்லா ஒரு ஃபீச்சர் லோடாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரியர் வீல் டிரைவ் கொடுத்தனால இதோட பவர் டெலிவரி அதனால் கண்டா இவ்வளோ நல்லா ஸ்மூத்தாக இருக்கா நல்லா இருக்கான்லாம் எனக்கு தெரியல. பட் ஃப்ரண்ட் வீல் டிரைவ் ஓட்டிக்கிட்டே இருந்தது எனக்கு ரியர் வீல் டிரைவ் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லாவும் இருக்குது. ஸோ இப்போ கேட்குற அந்த இப்போ உங்களுக்கு அந்த ஒரு சின்ன பீப் சவுண்ட் கேட்குதான்னு தெரியல. அது என்னதுன்னா, இப்போ பின்னாடி வந்து ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க, அவங்க சீட் பெல்ட் போடல. ஸோ அதையும் எனக்கு இங்கே வந்து டிஸ்பிளேல அது எந்த சீட்டு அப்படிங்கிறத முதற்கொண்டு எனக்கு எல்லாமே காமிச்சிரும். ஸோ வேறு எனக்கு இதில் வந்து ஒரு விஷயம் என்ன டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படின்னா, ஸோ ஹாரன் வந்து இந்த ரெண்டு சைடு இருக்குது. ஸோ நான் ஏதோ ஒரு இதில் ஒரு டிராஃபிக்கில் போயிட்டுருக்கேன்னு வைங்களேன், ஹாரன் அடிக்கணும்னா நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்படி கை வச்சு ஓட்டுறேன். ஸோ இப்படி அடிக்கணும் அப்படின்னா அழுத்துனா அழுத்தம். ஆனால் என்ன சம்டைம்ஸ் ஐயோ பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுவோமோ இல்லை பட்டன் ப்ரெஸ் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு சின்ன தயக்கத்திலேயே ஹாரன் அடிக்கிறதுக்கு யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு இந்த ஸ்டேரிங்கில் இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. பட் மித்தபடி ஸ்டேரிங்கோட கண்ட்ரோலும் சரி, ஸ்டேரிங்கோட டிசைனும் சரி, ஒரு மாதிரி ஃபுல் ரவுண்டாக இல்லாமல் பாக்ஸாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு ஹெக்ஸகன் மாதிரி கிட்டத்தட்ட ஷேப்பில் கொடுத்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. அண்ட் லைட்டோட வியூவும் பார்த்தீங்கன்னா நைட் டைம் ரொம்பவே நல்ல ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்குது. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஒன்று இருக்குது இந்த காரில். ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த பட்டன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன் பெடல் டிரைவ் ஆன்னு போட்டிருக்கோம். ஸோ அந்த ஒன் பெடல் அப்படின்னா ஆக்சுவலாக இந்த காரில் மூணு மூணு பெடல் கிடையாது, ஆட்டோமேட்டிக் காருனால ஆல்ரெடி ரெண்டு பெடல் தான். இப்போ ஒன் பெடல் ஆக்கிட்டோம். ஸோ என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டு பெடலில் என்ன, ஒன்று ஆக்சிலேட்டர் ஒன்று பிரேக்கு. ஆனால் இப்போ ஒரு பெடல் ஆனனால ஒரு பெடல் டிரைவ் அப்படிங்கும் போதுல நான் ஆக்சிலேட்டர் மட்டும் தான் மிதிச்சிட்டு இருக்கேன். இப்போ ஆக்சிலேட்டரை விட்டேன்னா அதுவே பிரேக்கிங் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஆட்டோ பிரேக்கிங் மாதிரி ஆட்டோ பார்க் போய் இப்போ ஆட்டோ பிரேக்கிங் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீச்சர்னு வச்சுக்கோங்களேன். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ லாங் டிரைவ் போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒன் பெடலில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். எமர்ஜென்சி பிரேக்கிங் அடிக்கணும், ரொம்ப கொஞ்சம் ஹார்ஷாக நம்ம நிப்பாட்டணும்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம மேனுவலாக அடிக்கலாம். இல்லைனா விட்டாலே உடனே பிரேக் அடித்து அதுவாகவே பிரேக்கை அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருது. அது நல்லா இருக்குது. ஸோ அது வேண்டாம் அப்படின்னா திரும்ப அதை கிளிக் பண்ணால் ஆஃப் ஆகிக்கும். அண்ட் ஆல்சோ டிஸ்பிளேல இந்த ஓரம் பவர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா L one L two L த்ரீன்னு இருக்கும். இப்போ எல் த்ரீல இருக்குது. இதை குறைக்கணும்னா இந்த மைனஸ் இந்த ப்ளஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மைனஸ் கொடுத்தா எல் டூ, இப்போ எல் ஒன். ஸோ இன்னொரு கொடுத்தா ஆஃப் ஆயிரும். இந்த L one L two L three இதெல்லாம் என்ன அப்படின்னா இதுவும் ஆல்மோஸ்ட் வந்து கிட்டத்தட்ட அந்த சிங்கிள் டிரைவ் மாதிரி தான். இப்போ நான் விட்டேன் அப்படின்னா அதுவாக கொஞ்சம் ஸ்லோவாகும். இதே வந்து ப்ளஸ் பண்ணுவோம் எல் த்ரீ. எல் த்ரீல வச்சு நான் இப்போ விட்டேன்னா நல்லா ஸ்லோவாக ஆரம்பிச்சிடும். அது டிரைவ் பண்ணுறவங்க ரொம்பவே ஈஸியாக ஃபீல் பண்ணலாம். இதெல்லாமே ஆக்சுவலாக வந்து நல்ல ஒரு ஃபீச்சர்ஸ் தான். இப்போ நம்ம சிட்டிக்குள்ளே ஓட்டுறோம், கொஞ்சம் ஏதாவது ஒரு எவனா ஒருத்தன் டக்குன்னு நிப்பாட்டான் அப்படின்னா நம்ம அந்த ஆக்சிலேட்டரை விட்ட உடனேயும் நல்ல ஸ்பீடு ரெடியூஸ் ஆகும். ஸோ அப்படிங்கும்போது நம்ம ஈஸிக்குள்ளே இடிக்க மாட்டோம் யாரையும், உடனே நிப்பாட்டிடலாம் காரை. அந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் நல்லா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அது போக இன்னொரு ஒரு ப்ளஸ் என்ன அந்த ஃபீச்சரில் அப்படின்னா அந்த ஆட்டோ பிரேக்கிங் அடிக்கும் போதுல ரீஜென்ரேட் ஆகும். பேட்டரி வந்து ரீஜென்ரேட் ஆகுறதையும் அங்கே காட்டும். ஸோ அந்த ஃபீச்சர் ஆன்ல இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பேட்டரி ரேஞ்சுமே கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த இன்ஃபோடைன்மெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா நல்லா ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க.
அண்ட் இந்த பிஇ சிக்ஸோட இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் பற்றி பேசணும்னா அதுக்கு தனியாக ஒரு வீடியோ தான் தேவைப்படும். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபீச்சர் ஃபுல்லாக பேக்கடாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் பற்றி உங்களுக்கு நிறையா தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காண்டியே டெடிகேட்டடாக இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் பற்றி ஒரு வீடியோ போடுறோம்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெளியும் நல்ல ஒரு பல்கியாக தெரியுது. அண்ட் உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. ஸோ எனக்கு முன்னாடிலாம் பயங்கர ஸ்பேஸ் இருக்குது, பின்னாடியும் நல்ல ஸ்பேஸு, சைடு வித்துமே நல்ல ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கு காரணம் இங்க்லோ இவி பிளாட்ஃபார்மில் பில்ட் பண்ணனாலன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பேஷியஸாக இருக்குது வண்டி, பார்க்குறதுக்கும் சரி உள்ளே நல்லா நல்லா ஃபீல் பண்ண முடியுது.
அண்ட் ஃபைனலி கைஸ், இந்த பிஇ சிக்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அண்ட் இதே மாதிரி வேறு எந்த காரை உங்களுக்கு ரிவ்யூவில் சொல்லணும்னு சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி நிறைய கார், பைக் அண்ட் அக்சசரிஸ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஃபாலோ பண்ணி வாங்க. அண்ட் thanks for வாட்சிங்.